தாழ்த்தப்பட்டவர் அப்படின்றதுக்காக அந்த கருவறைக்குள்ள செல்லாம தவ தவிர்த்ததா வந்து நிறைய தகவல்கள் சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு.
அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்ன்றதுனாலதான் அப்படி பண்ணாங்க. சாதி மத வேறுபாடற்று மனிதர்களுக்கு வணங்கக்கூடிய கோயில்களில் எல்லாரும் சென்று வர அனுமதி உண்டு.
இந்துத்துவாக்கு எதிரான ஒரு மத கலவரத்தை தூண்டும் முயற்சியில திமுகவோ இல்ல திராவிட கட்சிகளோ ஈடுபட்டிருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வருதுங்க சார்.
கருவறையில வந்து எல்லாரும் போய் வழிபடணும், தொட்டு வணங்கணும்னா அது இந்து சமய அறநிலைத்துறையோ அல்லது.
இசைஞானியாவே இருந்தாலும் தாழ்த்தப்பட்டவரா இருந்தா வெளியே தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளரா இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் நிறைய கருத்துக்களை இதுக்கு முன்னாடி முன் வச்சிருக்காங்க. YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அறிவர் தமிழர் இயக்கத்தின் நிறுவனர் அறிவர் சீனிவாசன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பாத்தீங்கன்னா இசைஞானி ilayaraja சார் அவர்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்கு போகும்பொழுது கருவறைக்குள்ள அவரை நுழைய விடாம தடுத்ததா, அதுவும் அவர் வந்து இந்த தாழ்த்தப்பட்டவர் அப்படின்றதுக்காக அந்த கருவறைக்குள்ள செல்லாம தவ தவிர்த்ததா வந்து நிறைய தகவல்கள் சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு. இது குறித்த உங்களோட கருத்து என்ன சார்?
ஆமா, வலைதளங்களை வருது. நாம் பொதுவாக ஆலயங்கள் என்பது அது எந்த ஆலயமாக இருக்கட்டும், கிறிஸ்துவ தேவாலயங்களாக இருக்கட்டும், பள்ளிவாசல்களாக இருக்கட்டும், இந்து கோயில்களாக இருக்கட்டும், எந்த கோயில்கள் இருக்கட்டும், மனிதர்களுக்காக தான் இறைவன், மனிதர்களுக்காக தான் கோவில். அப்ப வந்து அது எல்லா மனிதர்களையும் சாதி மத வேறுபாடற்று மனிதர்களுக்கு வணங்கக்கூடிய கோயில்களில் எல்லாரும் சென்று வர அனுமதி உண்டு. அது யாருக்கும் நிறத்தாலையும் இனத்தாலையும் மொழியாலும் மறுக்கக்கூடாது. இதுதான் தமிழ் தேசியம், இதுதான் இயங்கியவியல். அது திராவிட தேசியம், எந்த தேசியமாக இருந்தாலும் இது பொதுவான கருத்து தான். அப்போ இது வந்து ஒரு நிகழ்வு நடந்ததாக பரவலாக பேசப்படுது. அது உண்மைத்தன்மை யாருக்கு தெரியும்னா அந்த இடத்துல இருந்தவங்களுக்கு தெரியும், இல்ல இசைஞானி ilayaraja வுக்கு தெரியும். அங்க என்ன நடந்தது, இவங்களை என்ன டைலாக் நடந்தது, மறுத்தாங்களா என்னன்னு அவங்களுக்கு தான் முழுமையா தெரியும். இப்ப அவருடைய பதிவுல வந்து நீங்க அந்த என்ன சொல்லுதுன்னா, நான் என்னுடைய சுயமரியாதை விட்டு கொடுப்பவன் அல்ல, நடந்த நிகழ்வுக்கு மாறாக தவறாக ப செய்திகள் பரப்பப்படுது அப்படின்னு ஒரு ட்வீட்டை போடுறார் இல்லையா ilayaraja போடுறார்.
ilayaraja அவர்களை விளக்கம் கொடுத்திருக்காங்க.
அப்ப எதை சொல்லி வர்றாருன்னா, இந்த வலைதளங்கள்ல சொல்லப்படுவதற்கு மாறாதான் அங்க நடந்தது, அங்க எங்களுக்கு எனக்கு இழுக்கு வரல அப்படின்ற பொருள்ல தான் நம்ம கொள்ள வேண்டியதா இருக்குது. ஆனா இங்க சமத இந்த வலைதளங்களை என்ன பாக்குறோம்னா, கருவறையில அவங்க போற பொழுது தடுத்து வெளியேத்துனாங்க, அது அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்ன்றதுனாலதான் அப்படி பண்ணாங்க அப்படின்னு ஒரு சாரரும், இன்னொரு சாரர் வந்து இல்லைங்க அது வந்து கருவறையில வந்து அது சாதியை எந்த சாதியா இருந்தாலும் அங்க அனுமதிக்க மாட்டாது, அதுக்கான ஒரு வரையறை இருக்கு, ஆகம விதிமுறை இருக்கு, அங்கே அந்த பிரதான அந்த பூஜை பண்றவரும் அவருக்கு உதவி இல்லை, யார் இவர் தான் போறோம், அதே சமூகத்தை சேர்ந்த மற்றவர்கள் கூட அங்க அனுமதி இல்லை. ஆகையால இந்த விதி வந்து எல்லாருக்கும் பொருந்துமே ஒழிய சாதி அட்பு உட்பட்டு எல்லாம் நடக்கல, இது பொது விதின்னு ஒரு கருத்தும் சொல்றாங்க. ஆஹ் இது எல்லா மதத்துக்கும் பொருந்தும். ஒரு ஒரு போதகர், கிறிஸ்துவ போதகர் அந்த புல்பீட்ல ஒரு மேடையில ஏறி பரப்புரை பிரச்சாரம் பண்றாருன்னா அங்க உள்ள அந்த விசுவாசிகளும் அவர்களுக்குள்ள இடத்துல தானே இருக்கிறாங்க. நீங்க போதகர் இடத்துல போய் அவங்க பண்ண மாட்டாங்களா? அப்ப ஒரு ஒரு அந்த ஒழுங்குமுறை டிஸ்டர்ப் ஆயிடும் இல்லையா? அந்த இடத்துக்கு வேணா பயிற்சி பெற்று நீங்க அங்க அந்த இடத்துக்கு வர போறீங்க. அந்த பைபிள் கல்லூரியில படிச்சு ஒரு போதகரா மாறினவன்னு அந்த இடத்துக்கு நீங்க வர போறீங்க. ஆனா டக்கு டக்குன்னு பண்ண முடியாது இல்லையா அப்படின்னு ரெண்டு பேர் கருத்து வருது. ஆனா ஐயா சொல்ற கருத்துல இருந்து அந்த மாதிரி ஒரு நிகழ்வு அங்க நடக்கல, அப்படி நடந்ததா நாங்க அங்க இருந்திருக்க மாட்டேன். அதற்கு பிறகு நான் வந்து முறையா வழிபட்டு நான் வெளியே வந்துட்டேன்னு சொல்றதுனால அங்க இருக்கிற உண்மைத்தன்மை அது வந்து அவர் சொல்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஆஹ் நம்ம பார்த்தல், கேட்டல், பிறருடைய சொல்லை கேட்டு நம்ம விவாதம் பண்ணுவது அது சரியாக இருக்கிறது. ஆனா ஐயா சொல்றார், என்னுடைய சமூக நீதிக்கு எதிராகவோ என்னுடைய தன்மானத்துக்கு எதிராகவும் நடந்தால் அந்த இடத்துல இருக்க மாட்டேன், அது மாதிரி நிகழ்வு நடக்கலன்னு சொன்னதுனால அவர் சொல்றதை நம்ம நம்புறோம், அவர் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம சொல்றதை நம்புறோம்.
இப்போ அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து இந்த மாதிரி இருக்க சமயத்துல சோசியல் மீடியால நிறைய பேரு நிறைய விஷயத்த பகிர்ந்துட்டு இருக்காங்க. அதுல சில பேர் பாத்தீங்கன்னா, சில பேர் இல்ல பல பேர் பாத்தீங்கன்னா வந்து திமுக அந்த திராவிட கட்சியோட ஆதரவாளர்களா இருக்காங்க. அதனால இந்த இந்துத்துவாக்கு எதிரான ஒரு மத கலவரத்தை தூண்டும் முயற்சியில திமுகவோ இல்ல திராவிட கட்சிகளோ ஈடுபட்டிருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வருதுங்க சார்.
அதான் அந்த நம்ம அந்த கட்சி பேர்களை நம்ம சொல்ல வேணாம். ஏன்னா எந்த கட்சின்னு நம்மளுக்கு தெரியாது. அது வந்து அந்த இந்த கருத்தை சொல்றவர்கள் எல்லா கருத்துல இருப்பாங்க.
கடவுள் மறுப்பாளர்கள், திராவிட கட்சியினர்.
ம் ஆஹ் கடவுள் மறுப்பாளர்கள் திகால தான் இருக்கான், திமுகல தான் இருக்கான்னு நம்ம வந்து இட்டுக்கட்டி சொல்ல முடியாது. எந்த கட்சியிலும் இல்லாதவர்கள் கூட கடவுள் மறுப்பாளர்களாக உதிரியாக இருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறவங்க தான் கம்யூனிஸ்ட் மட்டும் இல்லை, அந்த சிந்தனை உள்ள கட்சியில இல்லாதவர்கள் இப்படின்னு பொதுவான ஆட்கள் இருக்காங்க. அதாவது கட்சி சார்பு நம்ம சொல்லாம இருவேறு கருத்து வருது. கடவுள் மறுப்பாளர்கள், கடவுள் ஏற்பாளர்கள். கடவுள் மறுப்பாளர்கள் இதை பெரிய இஷ்யூவா ஆக்குறாங்க. கடவுள் ஏற்பாளர்கள் ஐயா இசைஞானி சொல்றதை சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு அது போறாங்க, அவ்வளவுதான். இல்ல கருவறையில வந்து எல்லாரும் போய் வழிபடணும், தொட்டு வணங்கணும்னுன்னா அது இந்து சமய அறநிலைத்துறையோ அல்லது அரசோ ஒரு சட்டம் போடணும். ஒரு பக்தர் வந்து அந்த கருவறையில போய் தொட்டு அந்த கடவுளை தொட்டு வணங்கலாம் அப்படின்னு ஒரு சட்ட விதிமுறையை வகுத்துட்டா, அதுக்கு பிறகு யாராவது எந்த ஜீயரோ எந்த பிரதான பூசாரிகளோ மறுத்துட்டா அதை நம்ம கிளைம் பண்ணலாம். சட்டம் இருக்குது, சட்டத்தின்படி போற பொழுது அங்க மறுக்கிறாங்கன்னு சொல்லுவதுதான் சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம சட்ட ரீதியா நடக்கிற மனிதர்களாக தான் இங்க வந்து இருக்கு, நம்மளுக்கான ஒரு சட்டம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு சட்டங்களை உருவாக்கணும். கோயில்ல மற்ற இந்து கோயில்ல கூட பல இடங்கள்ல கருவறையில கூட போய் தொட்டு கும்பிடுற அளவுக்கு இருக்கு இல்லையா? அதுபோல எல்லா கலர் இல்லாம எல்லா ஏற்றத்தாழ்வு இல்லாம யார் வேண்டுமானாலும் கருவறையிலே சென்று தொட்டு வணங்கலாம்னு ஒரு விதிமுறையை வகுக்கட்டும் இந்த அறநிலைத்துறை சட்டம், அரசு ஒரு சட்டம் போடட்டும். ஆஹ் அதுக்கு பிறகு இது நிலைமை சீராகும் தான் நம்ம சொல்றோம். சட்டங்கள் இருந்தா இந்த பிரச்சனையே வராது இல்ல. அவங்க என்ன சொல்றாங்க, ஆகம விதிமுறை தடுக்குது, இது எல்லாருக்கும் பொதுவானது, சாதிகள் ஏற்றத்தாழ்வுகள்லாம் நாங்க பாக்குறதுல அந்த சமூகத்தை சார்ந்தவங்க கூட வர முடியாது, அதை பூசை செய்வதற்குனே தனிநபர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. இல்லைங்க, அது சமூக நீதிக்கு எதிரானது. அற கோவிலுக்கும் மனிதனுக்கும் இல்ல கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடைவெளி இருக்கக்கூடாது. நேரடியா போய் கருவறையை தொட்டு அவர் நாம் நினைக்கிற கடவுள் பாதம் தொட்டு வணங்கி கும்பிடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு சட்டத்தை போட்டு பிறகு அவங்க யார் மறுக்கிறாங்களோ அவங்க மேல விவாதம், அதுக்குரிய அந்த சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம். அப்ப சட்டத்தை இங்க நம்ம வலுவா சரி பண்ணணும்.
இப்போ இந்த பிரச்சனை குறித்து பேசும்போது வந்து சம்பந்தப்பட்ட இசைஞானி ilayaraja அவர்களே வந்து இது உண்மைக்கு புறம்பான தகவல்னு ட்வீட் போட்டாரு. உண்மை தகவல் என்னன்னு உறுதிப்படுத்திட்டாரு. இதுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்ததாகவும் இசைஞானியாவே இருந்தாலும் தாழ்த்தப்பட்டவரா இருந்தா வெளியே தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளரா இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் நிறைய கருத்துக்களை இதுக்கு முன்னாடி முன் வச்சிருக்காங்க. இது குறித்து இசைஞானி ilayaraja அவர்கள் இந்த கருத்து போய் ஏன் இன்னும் எந்த விளக்கமும் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்களா சார்?
இப்போ இதை நம்ம இதை பார்த்தோம், அதனால சொல்றோம். அந்த மாதிரி ஒரு நிகழ்வுல தரவுகளை அவரை சீமான் என்ன சொன்னாரோ அதற்கு இசைஞானி என்ன மறுப்பு கருத்து சொன்னார் நம்மளுக்கு தெரியல. அப்ப நம்ம அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்தா அந்த ஸ்டேட்மெண்ட் தொடர்பா பேசலாம். ஆஹ் ஆனா அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி நிகழ்வு நடந்த விஷயங்கள் நம்மளுக்கு தெரியலன்றதுனால நம்ம அது கருத்து சொல்ல முடியாது. இந்த கருத்துல வந்து நாம என்ன சொல்றோம், திரும்ப அதான் சொல்றோம், ஒரு சட்ட வரையறை தெளிவா இருக்கணும். இந்த சமய அறநிலைத்துறை இந்த சட்டம் போட்டிருக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இந்த மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கோம். இதற்கு மாறாக மனிதர்களை கருவறையில உள்ள விட மாட்டாங்க, கோவில் காம்பவுண்டுக்குள்ள விட மாட்டாங்க, இல்ல கொடிமரத்துக்கு மீறி உள்ள விட மாட்டாங்க, இப்படின்லாம் இருக்குதுன்னு சொன்னா சரியா இருக்கும். ஆனா சட்ட சட்ட வரையறையை வந்து நாம முதல்ல வலுப்படுத்தணும். அதற்கு பிறகு பங்கம் வர்ற பொழுது நாம் அதுக்குரிய விஷயங்களை நாம மேல் நடவடிக்கை எடுக்கலாம்.
எங்களுக்கான பல கேள்விகளுக்கு உங்களுடைய நேரம் ஒதுக்கி பல தகவல்களை சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.